ஒரு தேங்காய் கேக்கு செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. இந்தமாரி 2 தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்து உடச்சி நைஸாக திருவி அதை வந்து பாலாக புழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, திருவி வச்சுருக்கேன். அதை அப்படியே பாலாக புழிஞ்சிட்டு இதை வதக்கிக்கணும். புழிஞ்சிட்டு வதக்குற போது நான் காமிக்கிறேன். பாலை பாவு காய்ச்சிரும் போது இதை வந்து அதிலே சேர்த்துக்கலாம். இதால் ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கேக்குக்கு வதக்கி எடுத்துக்குவோம். இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். நல்லா கொஞ்சம் சவக்க வதக்கி எடுத்துக்குவோம். ரவா நல்லா வறுத்தாச்சு. இந்த எடுத்து கொட்டிக்குவோம். அதுக்கப்புறம் தேங்காய் வதக்கணும். இந்த தேங்காயும் வதக்கிக்குவோம் நல்லா. தேங்காய் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அந்த பாருங்க எப்படி பொல பொலன்னு இருக்குது. இது மாதிரி வதக்கி எடுத்துக்கணும் தேங்காய் கேக்குக்கு. இந்தமாரி நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துட்டு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிவையும் இந்த தேங்காவையும் ஒன்றா கலந்து வச்சுக்கணும். ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டு வச்சுக்குவோம். அதுக்கு ஜீனி வந்து இதால் ஒரு 1.25 கப்பு அளவுக்கு ஜீனி போட்டுக்கிறோம். ஒரு கப்பு போட்டால் இந்த ஒரு 1/4 கப்பு போட்டுக்கிறோம். தேங்காய் பால் கொஞ்சம் புழிஞ்சு வச்சோமா அதையும் இதிலே ஊற்றிக்கலாம். ஜீனி நனையிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இதான் கம்பி பதம். இப்போ கிளறி வச்சுருக்க ரவாவையும் தேங்காயும் இதில் கொட்டிக்கணும். இதை ரெடி ஆகிட்டு இதை எடுத்து தட்டில் மாற்றிக்குவோம்.
எடுத்து ஊற்றி இந்த இது பண்ணி வச்சுட்டோம், தேய்ச்சி வச்சுட்டோம். வெட்டி காமிக்கிறேன், கேக்கு வெட்டி காமிக்கிறேன். இப்படியே கேக்கை துண்டு போட்டு வச்சுருவோம். துண்டு போட்டு வச்சுட்டு ஆறின பிறகு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுமாரி நீங்கள் துண்டு போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்துக்கலாம். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, தேங்காய் கேக்கு போட்டோம் இல்லையா, தேங்காய் கேக்கு வெட்டி இந்த எடுத்துட்டோம் பாருங்க. நல்லாவே வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.